டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அனைவரோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். திரு உத்திரகோசமங்கையில் என்ன அவ்வளவு பெரிய சிறப்பு? பன்னிரெண்டு ராசிகளில் பிறந்த எல்லாரும் எட்டு லட்சம் பேருக்கு மேலே இந்த கோவிலில் வந்து குவிஞ்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருந்ததா? இந்த குடமுழுக்கு விழாவிற்கு வெளியில இருந்து எல்லா ஏரியாவிலையும் இருந்து இவ்வளவு மக்கள் இங்கே வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. திரு உத்திரகோச மங்கையினுடைய அந்த ஆலயத்திலிருந்து நான்கு புறமும் சாலைகள், நான்கு வழியில எந்த வழி வேணாலும் புரியலாம். ஆனால் நான்கு வழி சாலைகளிலும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சாலையிலும் எட்டு கிலோமீட்டர் வரை மக்கள் கூட்டம் சார சாரையாக இருந்தது. யாரும் உள்ள ஈஸியா என்ட்ராக முடியல. அவ்வளவு பெரிய அளவுல அங்கே கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு. திரு உத்திரகோசமங்கையினுடைய சிறப்பு என்ன? அந்த ஆலயத்துல இந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம நோக்கி பார்த்தோம்னா பல விஷயங்களை அங்கே சொல்லலாம். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து போனா உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பா தீரும். என்ன சார் அப்படி? சிவபெருமான் ஆயிரம் சிவனடியார்களுக்கு மோட்சம் கொடுத்த இடம், காட்சி கொடுத்த இடம். சிவனடியார்களுக்கு வேதத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற போது அங்கே ராவணனுடைய மனைவி குழந்தை வரம் வேண்டி தவம் கிடைக்கிறாள். நீ வரலைன்னா செத்து போயிருவேன் சிவபெருமானேங்கிறார். அப்போ தன்னிடம் இருந்த அந்த வேத புஸ்தகங்களை ஓலைச்சுவடிகளை எல்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு, பார்த்துக்கோங்க, நான் மண்டோதரிக்கு குழந்தை வடிவத்தில் காட்சி அளிக்க போறேன் அப்படின்னு போயிட்டார். அங்கே குழந்தை வடிவத்தில் காட்சி கொடுத்த போது அந்த குழந்தை அபூர்வ குழந்தையாக இருக்கிறது, தெய்வ குழந்தையாக இருக்கிறது. சிவபக்தனான ராவணேஸ்வரன் அந்த குழந்தையை தொட்டு தூக்கிற போது உத்திரகோசமங்கையில அந்த குளத்துல மிகப்பெரிய தீ பிளம்பு ஏற்படுது. சிவனடியார்கள் எல்லாமே பயந்து அஞ்சி நடுங்கி சிவபெருமானுக்கு ஏதோ ஆகிவிட்டதுன்னு அப்படியே போய் அதில் போய் விழுந்துடுறாங்க. உடனே சிவபெருமான் இங்கே காட்சியளித்த போது அந்த புஸ்தகங்களை எல்லாம் பாதுகாத்து ஒரே ஒரு சிவனடியார் வச்சிருக்கார் கையில.
அவர்தான் அடுத்த பிறவிலே ராமானுஜரா பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. சாரி, மாணிக்கவாசரா பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாணிக்கவாசருடைய சிலை அங்கே இருக்கு. அந்த ஆயிரம் பேருக்கும் முக்தி கொடுத்து அவர்களை கட்டி அணைத்து சகஸ்கர லிங்கமாக தானும் ஐக்கியமானார் அப்படிங்கிறது அந்த இழந்த மரத்துக்கு கீழே சகஸ்கர லிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்கு. அந்த இடத்துல தரிசனம் பண்ணோம்னா அத்தனை சிவபக்தர்களுடைய அடியாருடைய ஆசீர்வாதம் அங்கே கிடைக்கும். இதை முடிச்ச சிவபெருமான் இந்த இடத்துல தான் மண்டோதரிக்கும் ராவணீஸ்வரனுக்கும் திருமணம் நடந்ததாக வரலாறு. இதே உத்திரகோசமங்கையில தான் மிகப்பெரிய, அதாவது இந்த உத்திரகோசமங்கையில தான் திருவிளையாடல ஒரு கதை வரும் உங்களுக்கு, வலை பிடிச்சு மீன் பிடிக்கிற வரலாறு. இங்கே தன்னுடைய சக்திக்காக அறையிலே சிவபெருமான் தன்னுடைய தாண்டவத்தை ஆடி காட்டுறார். அந்த காட்சி தான் இங்கே ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நடராஜர், மரகத நடராஜருக்கு இங்கே அபிஷேகம் ஆராதனை நடத்தப்படுகிறது அல்லவா அந்த நாள். அப்போ அடியார்கள் எல்லாம் தங்களுக்கும் தங்களுடைய காட்சியை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது தான் இங்கே அறையிலே ஆடினேன், அங்கே தில்லையிலே அம்பலத்தில் ஆடுறேன், அங்கே வாங்கன்னு சொன்னார். அப்போ இந்த நடராஜர் ஆதி சிவன், அந்த கோவில் பராமரிப்பு இல்லாமல் கிடந்தது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடியில பராமரிப்பு செய்ததா சொல்றாங்க. இன்னும் வேலைகள் கிடக்கு. ஆனா ரொம்ப பராமரிப்பு, ரொம்ப கோயில் வந்து இப்போ ரொம்ப புனிதமா சுத்தமா ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த கும்பாபிஷேகம் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல போய் நிற்கும் போதே ஒரு சிலிர்ப்பு இருக்கு. அங்கே நவக்கிரகங்களுக்கான சன்னிதானம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மூன்று கிரகங்கள் மட்டும்தான், சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த மூன்று கிரகங்கள் தான் அங்கே இருக்காங்க. சந்திரன், சூரியன், செவ்வாய். மற்ற எந்த நவக்கிரகங்களும் அங்கே இல்லை. அப்போ இந்த நவக்கிரகங்கள் உருவாகிறதுக்கு முன்பாகவே தோன்றிய கோவில் மண்ணுக்கு முன்பிறந்த மங்களேஸ்வரி. அதுக்கு தான் மங்களநாதன் மங்களேஸ்வரி. மங்களநாதன் என்ன எப்படி பெயர் இருந்துச்சுன்னா, ராவணீஸ்வரனுக்கும் ரா மண்டோதரிக்கும் திருமணம் முடித்து வைத்ததுனால அவருக்கு மங்களநாதன் என்ற பெயர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. நிறைய திருமணங்கள் அங்கே நடக்கும்.
இந்த ஆலயத்தில் நீங்க எவ்வளவு பெரிய தோஷங்கள், திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் தடைகளாக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகளோடு யாரெல்லாம் வாழ்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இங்கே வந்துட்டு போனால் அது மாறிடுங்கிற ஐதீகமும் நம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்கும். இந்த சிவன் கோவிலில் நான் எனக்கு கிட்டத்தட்ட இப்போ ஐம்பது வயசு தாண்டிடுச்சு இல்லையா, ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை, இவ்வளவு பெரிய விழாவை பார்த்ததே இல்லை. இதுதான் மிகப்பெரிய பொருள் செலவில் மிகப்பெரிய அளவில் இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு மிகப்பெரிய கூட்டத்தை சந்தித்தது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ராமநாதபுரத்தை சுற்றி தம்பிச்சு போனது அத்தனை சாலைகளும், மக்கள் வர முடியலை. ராமநாதபுரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் ராமநாதபுரத்துல அத்தனை ஓட்டல்களும் நிரம்பி வழிந்தன. அத்தனை லாட்ஜ் ரூமும் ஃபுல்லாகி போச்சு. சாப்பாடு ஹோட்டல் ஃபுல்லாக ஃபுல்லாகி போச்சு. அந்த உத்திரகோசமங்கை கோபுரத்தை சுற்றி அன்னதானங்கள் அளவில்லாமல் கொடுத்தார்கள். ஆனாலும் தாக்கு பிடிக்க முடியல. எட்டு லட்சம் பேர் மக்களை எப்படி பாதுகாக்கிறது? ஆனால் அது ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, சிறிய சத்தமோ சண்டையோ பிரச்சனைகளோ எங்குமே இல்லை. அவ்வளவு நெருக்கடியான கூட்டம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டுவதும், ஒருத்தர் மயங்கினா தண்ணி கொடுப்பதும், ஒருத்தரை கூப்பிட்டு அரவணைப்பதும், மனித நேயத்தை இங்கேதான் பார்த்தேன். அவ்வளவு பெரிய கூட்டத்துல எங்கு பார்த்தாலும் புரியாத காலத்துல சில சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்த காலத்தெல்லாம் மாறி இன்று அலை அவ்வளவு பேரும் பச்சை குழந்தை தூக்கிட்டு போறியா, துண்டு போட்டுக்கப்பா, தண்ணி வச்சுக்கிறியா, பத்திரமா போ, பத்திரமா போ, வண்டி அப்படி கொண்டுட்டு போ, இதுக்குள்ள கவனமா போயா. எவ்வளவு மனித நேயம் காத்திருந்தது. அந்த சிவனுடைய மகிமையாகத்தானே இருக்கணும். அவ்வளவு பெரிய மகிமைங்க, தாங்க முடியல. ஒவ்வொருத்தர் மீது ஒரு ஒருத்தர் கரிசனை காட்டணும். ஏன்னா அவ்வளவு பெரிய நெருக்கடி, மக்கள் கூட்டம், நான்கு புற திசைகளிலும் நான்கு வழி பாதைகளிலும் எந்த ரோட்லையும் உள்ள வர முடியல, வெளியே போக முடியல. ஒரு நாள் முழுவதும் சிக்கி சீரழிந்தது. அவ்வளவு பெரிய சிக்கல்கள். ஆனாலும் மனித நேயத்தோடு மக்கள் நடந்து கொண்டார்களே, ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்தார்களே, ஒற்றுமையாக இருந்தார்களே, எந்த ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக அந்த கோவிலுக்கு சென்றார்களே, அந்த விஷயத்தை மறக்கவே முடியாது என்னுடைய ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையில.
இத்தனை லட்சம் பேர் அந்த கோயிலுக்குள்ள போய் நெருக்கடி இருந்தாலும் ஒற்றுமையாக வழிபாடு செய்தது. அவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ள வந்த மக்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம் நினைக்கிறேன்னா, இவ்வளவு பெரிய குடமுழுக்கு விழா, இவ்வளவு பெரிய கூட்டம், எங்கு பார்த்தாலும் கடல் போல, கடல் வெள்ளம் போல மக்கள் கூட்டம், யாருக்கும் சிறிய பிரச்சனை கூட இல்லை என்றால் அந்த மங்களநாதனும் மங்களேஸ்வருடைய ஆசீர்வாதம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது பார்க்க முடியலைங்க. ஒரு பகுதியில போய் ஒரு பகுதியில வர முடியல. ஆனால் அவருக்காக நடத்தப்பட்ட இந்த குடமுழுக்கு விழாவை பார்க்கணும், நான் பார்க்கணும், நீ பார்க்கணும், அத்தனை கிராம மக்களும் வேற வெளியிலிருந்து வந்தவர்களே கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவே இரண்டு லட்சம் பேருக்கு மேல உள்ள இருந்தாங்க. நான் முத நாளே போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட இரண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் உள்ள இருந்திருப்பாங்க முத நாள் வந்தவங்க. அந்த கம்மா ஏரியில் நிறைய தண்ணி இருந்தது, குளிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருந்தது. அவங்க அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே படுத்துக்கிட்டாங்க. பிறகு மறுநாள் கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும் என்று எட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பிய அத்தனை கிராம மக்களும் அப்படியே தம்பிச்சு போயிட்டாங்க. எட்டு மணி ஏழு மணிக்குள்ள உள்ளவங்க தான் உள்ள போக முடிஞ்சது. மற்ற யாரும் கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியல. ஒவ்வொரு சாலையும் எட்டு கிலோமீட்டர் வரை அப்படியே நின்று போச்சு. எந்த போலீஸும் போய் பாதுகாப்பு கொடுக்க முடியல, எங்கேயும் வண்டியை மூவ் பண்ண முடியல. ஆனால் சிறிய பிரச்சனை கூட இல்லாமல் அழகாக முடிந்தது. காத்திருந்து அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் காத்திருந்து மக்கள் போய் மங்களநாதன் மங்களேஸ்வரியை கும்பிட்டு தான் வருவேன்னு இரவு முடிய முடிய கும்பிட்டுருக்காங்க. மறக்க முடியுமா அதை? அப்ப அவ்வளவு பேருக்கும் காட்சி கொடுத்த மங்களநாதன் மங்களேஸ்வரி இவ்வளவு பெரிய எட்டு லட்சம் கூட்டத்தை அதை அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கூட்டம், சிறு பிரச்சனை கூட இல்லாமல் காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் சொல்றதுல என்னங்க நமக்கு தயக்கம் இருக்கணும்? எந்த ஊரிலும் இல்லாத அதிசயம். இவ்வளவு நான் நானே நானே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு தம்பிச்சு போயிட்டேன், உள்ள நுழைய முடியல. இந்த மக்கள் நான்கு வழி சாலைகள் இருக்கு, அப்படி ஒரு பகுதி ரோடு இல்லை, அது நான்கு ஒன்று ஒன்று மறு ரோட்ல இருந்து உள்ள நுழையலாம், இன்னும் ஒன்றும் திருப்புராணி திருச்செந்தூர் ரோட்ல இருந்து ஒரு பக்கத்துல இருந்து உள்ள நுழையலாம், இன்னும் ஒன்று சிக்கல் பகுதியிலேருந்து ஒரு ரோடு வருது அதில் நுழையலாம், இன்னும் ஒன்று முதுகுளத்தூர் பகுதியிலேருந்து ஒரு ரோடு வருது அது வழியாக உள்ள நுழையலாம். ஆனால் நான்கு வழிகளும் தம்பிச்சு போச்சு. அப்ப எத்தனை லட்சம் மக்கள் இந்த கூடியிருக்காங்க. ஆனாலும் யாருக்கும் ஒரு சிறிய அசம்பாவிதங்கள் கூட இல்லாம சிறப்பாக நடந்தது.
அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லோர் மீதும் அன்பு வைத்திருந்தார். அதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு வீட்டில் ஆட்டோவை கொண்டு போய் அந்த மிளகாய் விரிச்சு போட்டிருக்காங்க, அதில் கொண்டு ஏற்றி நிப்பாட்டாங்க. அவர் சொல்றாரு, பரவாயில்ல போய் அந்த மிளகாயை குமிச்சு தள்ளி விடுறாருன்ட்டு நின்று போட்டோம், எங்கே போவோம் பிள்ளைய. எவ்வளவு பெரிய கருணை உள்ளம். கடவுளை காண போறாங்க, சிவனை பார்க்க போறாங்க, யாருக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுன்னு சுற்றி அந்த எட்டு பத்து கிலோமீட்டர் இருந்த மக்கள் அனைவரும் ஆதரவு. அதை தம்பிச்சு போய் தவிச்சு வரவங்களுக்கு தண்ணி கொடுக்குறவங்க எத்தனை பேர்? இதெல்லாம் இறைவா சிவபெருமானே உன்னுடைய கருணை அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நானே இந்த ஐம்பது ஐம்பத்தி மூன்று வயதாகிவிட்டது பார்க்கலையே. அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறாருன்னா உண்மையிலேயே தாங்க முடியாதுங்க. கண்டிப்பா அந்த மங்களநாதன் மங்களேஸ்வரிக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, அந்த ஆலயம் இருந்த சொலி சொலிப்பு, அன்று முழுவதும் அந்த ஆலயத்துல நம்ம பார்த்த ஒரு அந்த தெய்வம் நடராஜ பெருமானை போய் பார்த்தா அவ்வளவு அழகான காட்சி, நல்லா பார்த்தோம். இப்படி ஒரு காட்சி நான் ஆண்டு தோறும் திருவாதிரை நட்சத்திரத்துல ஆருத்ரா தரிசனத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் போய்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் பார்த்தபோது அந்த வடிவம், அந்த உருவம், அவருடைய தோற்றம் அவ்வளவு அழகாக சொல்லித்தார் நடராஜர், நடராஜ பெருமான், மரகத நடராஜர். இப்படிப்பட்ட ஒரு அழகில் சிவன் சொல்லிக்க முடியுமானா அதுதான் வரலாறு. ஒரு எட்டுல இருந்து பத்து லட்சம் மக்கள் கூடியும் யாருக்கும் சின்ன அசம்பாவிதம் இல்லாமல் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கூட காத்து நின்று போய் கும்பிட்ட மக்களுக்கு ஆசி வழங்கிய சிவபெருமானை பார்க்க முடியுமா? இப்ப சொல்றேன், நீங்க எல்லா இடத்துலையும் எந்த சிவன் கோயிலுக்கு போங்க, எல்லாம் சிவன் தான். ஆனால் இந்த திரு உத்திரகோச மங்கை ஆதி சிவபெருமானுடைய ஆலயத்துல மிதிச்சாலே முத்திக்கிறான். நீ வந்து கும்பிட வேணாம்டா, அந்த இடத்துல மிதிச்சுட்டு போயிரு, இறங்கி நின்றுட்டு போயிரு, அந்த கோபுரத்தை பார்த்துட்டு போயிரு, நீ முக்தி அடைஞ்சிருவ, எல்லாம் கிடைச்சிரும், இந்த உலகத்துல உனக்கு இல்லைங்கிறது இருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான சிவபெருமானுடைய காட்சியை, கண்கொள்ளா காட்சியை, காண கண்கோடி வேணும்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்த்து ரொம்ப பெருமிதமா இருந்தோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா, முடிந்தா, நீங்க எங்கே இருந்தாலும் சரி, ஒரு முறை அவர் வாசலுக்கு வாங்க, அந்த இடத்துல மிதிச்சு அவரை பார்த்துட்டு கும்பிட்டு போங்க, அத்தனை விஷயமும் முடிவுக்கு வரும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எதை பற்றிய கவலையும் நீங்க பட வேண்டியதில்லை. அவர் வாசல்ல நின்று கும்பிட்டு போங்க, சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். நமக்கு வந்து திருமணமாகலை, பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு சிக்கல்ல இருக்கோம், பயப்பட வேண்டாம். ஆதி சிவன் தோன்றிய இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய ஊர்னு கூட சொல்றாங்க. அப்படிப்பட்ட அவருடைய புகழ் எத்தனையோ ஆண்டு காலம் அந்த கோவில்கள் அப்படியே கிடந்தது. இன்னைக்கு புனரமைக்கப்பட்டு சொலிக்குது. அப்ப சிவபெருமான் மீண்டெழுகிறார். தென்னாடுடைய சிவனே போற்றினாங்க. இங்கதான் மீண்டெழுகிறார். நிச்சயமா வாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவருடைய தரிசனம் பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத உறுதியிட்டு சொல்ல முடியும். வாழ்க, வாழ்த்துக்கள். அந்த சிவபெருமானுடைய அருளும் பொருளும் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கட்டும், எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.